வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, நமது ஊர் திருவிழாக்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் பானிப்பூரி கடைகளைத்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். திரும்பும் திசையெல்லாம் பானிப்பூரி. 10-15 வருடங்களுக்கு முன்பு வரை நாம் பருப்பு வடை, மெதுவடை, வெங்காய பச்சி, அதிரசம், பணியாரம், புட்டு போன்றவைகளைத்தான் சுட சுட தயாரித்து திருவிழாக்களில் சாப்பிட்டு மகிழ்ந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த மகிழ்ச்சியை வேறு, அதாவது வடநாட்டில் இருந்து இறக்குமதியான பானிபூரி கைப்பற்றி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அருமை நண்பர்களை பாருங்கள், திரும்பும் திசையெல்லாம் பானிபூரி நம்முடைய திருவிழாக்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. இது பெரிய பெரிய கோயில்களில் மட்டுமல்ல, கிராமத்தில் இருக்கின்ற கோயில்களிலும் பானிபூரி என்கின்ற கடை இருக்கின்றது. ஆனால் இது ஒரிஜினல் பானிபூரியா என்பது தெரியவே இல்லை. காரணம், நாங்கள் எல்லாம் பம்பாயில் இருக்கின்றோம், பானிபூரியை அடிக்கடி சாப்பிடுகிறவர்கள். அந்த பானிபூரி என்பது ஒரு பூரி, அந்த உருண்டையான பூரிக்குள்ளே கொஞ்சம் மசாலா, அதற்குள்ளே கொஞ்சம் புளிப்பு தண்ணீர், அதற்கொஞ்சம் கொஞ்சம் இனிப்பு தண்ணீர், அதற்கான காரம் எல்லாமே ஒரு கலவையாக கலந்து மேலே அதன் பூரிக்கு மேலே கொஞ்சம் சேவ், அதாவது பொடி சிறிய சைஸில் இருக்கின்ற சேவுகளை போட்டு புதினா தலைகளை போட்டு மொத்தமாக தருவார். அதை அப்படியே வாயில் வைத்து மென்று சாப்பிடுகின்ற போது அந்த பானி பூரி என்பது பானியும் பூரியும் கலந்த கலவை ஒரு விதமான சுவையை தரும். ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பானிபூரி என்பதை இந்த பூரியை ஒரு கிண்ணத்திலே மொத்தமாக நொறுக்கி அதன் மேலே கொஞ்சம் ரசத்தை ஊற்றி அதை ஒரு ஸ்பூனை வைத்து கொடுத்து விடுகிறார்கள். நீங்கள் ஸ்பூனை வைத்து எந்த ஊரிலையும் பானிபூரி எடுத்து சாப்பிட்டதாக சரித்திரம் இல்லை. ஆனால் நமது நாட்டில் அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பானிபூரி கலாச்சாரம் நம்முடைய கலாச்சாரத்தை அடித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், 90% கடைகள் இன்றைக்கு பானிபூரி கடைகளாக மாறி இருக்கின்றன. எங்கோ ஒரு மூலையில் மட்டும்தான் இந்த சுட சுட வடை போடுவது, சுட சுட பஜ்ஜி போடுவது, சுட சுட அதிரசம் போடுவது போன்றவை எங்கோ ஒரு மூலையில் நடக்கின்ற பொழுது ரொம்ப வேதனைக்குரிய செய்தியாக இது இருக்கிறது. காரணம், நாம் மேலை நாட்டு கலாச்சாரத்தின்படி உடைகளை மாற்றிக்கொண்டோம், அடுத்து உணவுகளையும் மாற்றிக்கொண்டோம். ஆனால் கடைசியில் இந்த தின்பண்டத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துவிட்டோமே என்கின்ற கவலை நம்மிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒருவேளை நாம் அதிரசத்தை மறந்து விடுவோமோ என்றும் அல்லது சுசியத்தை மறந்து விடுவோமோ என்றும் நினைக்க தோன்றுகிறது. அருமை நண்பர்களே, இது மாற்றுவது என்பது இயலாத காரியம், வேறு வழியே இல்லையே என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த பானிபூரி நம்மை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது.
இது வருத்தத்துக்குரிய செய்தியா மகிழ்ச்சிக்குரிய செய்தியா என்று தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.